இருநூத்தி அஞ்சுக்கு மேற்பட்ட டாக்குமெண்ட் குர்ஆன் வச்சு செஞ்சவர் தான் ப்ரொஃபசர் ஹாரூன் யஹ்யா. நிறைய ரிசர்ச் இங்கிலீஷ்ல இருக்குது. இன்றைக்கு இங்கிலீஷ் படிச்சவன் என்ன செஞ்சு கொண்டிருக்கிற? அல்ஹம்துலில்லாஹ், இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற, வாட்ஸ்அப்ல ஸ்பீடா டெக்ஸ்ட் பண்ணணும், பேஸ்புக் நல்லா பார்க்கணும், இன்டர்நெட்ல செக் பண்ணணும். பாப்பமார் நினைக்கிற புள்ளைகள் இங்கிலீஷ் மீடியம் படிக்க விட்டா ஏண்ட பிள்ளைக்கு இந்த கம்ப்யூட்டரை கொடுத்தா படிப்பான்னு. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பேஸ்புக் கார்பரேஷன் இருக்கிறாங்க தானே, அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் உலகத்துல உலகத்துல அவன் தான் கம்பெனி பேஸ்புக் கார்பரேஷன். அவன் சொல்லுறான், உலகத்துல எங்கட பேஸ்புக்ல எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட கல்வி சம்பந்தப்பட்டதை பாக்குறவங்க பாயிண்ட் த்ரீ என்று நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம். என்னது ஃபைவ் மூணு அப்படி மைனஸ். செக்யூர் சைட பாக்குறவங்க எண்பத்தி எட்டு வீதம். எங்கட வாப்பமா வாங்கி கொடுத்துக்கிற புள்ள இன்டர்நெட்ல படிக்க படிக்கும் ஜெனரல் நாலேஜ், அது அந்த ஜெனரல் நாலேஜ் இல்ல, அது வேற ஜெனரல் நாலேஜ். அல்லாஹ் பாதுகாப்பு. எங்களோட படிக்க வேண்டிய கல்வியை எங்கள்கிட்ட உள்ள செலவை நாங்க எனக்கு யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு வாட்ஸ்அப்ல பேஸ்புக்ல எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? எவ்வளவு பெரிய பாவம். ராஜா நல்லா விளங்குங்க. ஒரு படம் பார்த்து வந்துட்டேன்டா நீங்க உங்களோட பேஸ்புக்ல அப்லோட் பண்றீங்க ஒரு பாட்டு, இல்லாட்டி ஒரு படம், ஒரு நடிகரை பத்தி அப்லோட் பண்றீங்க. ஒருத்தன் கொமெண்ட்ஸ் அடிக்கிறான், ஹா what beautiful, அது இது அடிக்கிறார். உங்களுக்கு ஏண்டா அப்லோட் பண்ண நாற்பத்தஞ்சு லைக் முன்னூறு லைக் வந்திருக்கிறேன். உங்களுக்கு தெரியுமா, நீங்க ஒரு அந்நிய ஒரு நடிகையுடைய போட்டோவை அப்லோட் பண்ணுறது நீங்க கண்ணால செய்யற தினா. ஐநானி ஜின்ஃபல் ஐநானி ஜினாஹுமா அந்நலர், விபச்சாரத்தை பார்ப்பது கண் செய்யும் ஜினா. நீங்க கண்ணால ஜினாவை அப்லோட் பண்றீங்க, ஐநூறு லைக் பண்ணினால் ஐநூறு பேர் கண்ணால ஜினா செஞ்சுட்டு உங்களுக்கு லைக் பண்ணி விட்டுறாங்க. ஷைத்தான வித மோசமான நிலைமையில நாங்க உட்கார்ந்து நிற்கிறோம். அதை யார் யார் யாரெல்லாம் ஷேர் பண்றாங்களோ முழு பாவமும் வந்து சேர்ந்து கொண்டு. தொண்ணூத்தி ஒன்பது அல்லது ரெண்டாயிரம் ஆம் ஆண்டு ஒரு சகோதரரை சந்திச்சார். அவர் அந்த பாவத்தை பத்தி சில நேரம் சொன்னா, அதுல சில சின்ன பாவங்கள் நாங்க பாவம் என்று நினைக்காம செஞ்சாலும் சொர்க்கம் போவான்னு பயப்படுற அளவுக்கு பாவமா மாறும் என்று அழுந்தார். சொன்னார். அதுல இந்த ஊர்ல இந்த விநாயகர் கோயில்னு எனக்கு ஞாபகம், ஒரு கோயில சொல்லி இந்த கோயில் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார். நான் சொன்னேன், நான் பயணங்கள் போற வழியில அந்த கோயிலை கண்டிருக்கிறேன். எவ்வளவு பெரிய கோயில் என்றா இந்த பள்ளியிட வளவை விட பெருசு, பள்ளியிட வளவை விட பெருசு, பெரிய காணி, நடுவுல கோயில், பெரிய ஒரு கோயில். இந்த அவங்களோட மகன் அவங்க கட்டிக்கிறாங்க. சொன்னாரு, இந்த கோயில் கெட்டது காரணம் எங்களை உண்மைப்பா. நான் பள்ளியிலேருந்து சொல்றேன். அந்த பொம்பளை மௌத்தாய்க்கு அல்லாவோட கபரை பிரகாசமாக்குவாங்க. சொன்னார், ஏண்டா அவங்களோட யாரோ ஒருத்தருக்கு ஒரு சுகவீனம் என்னமோ வந்திருக்கிறேன். அப்ப இந்த சில பேர் அந்த நூல் கெட்ட அது இது அப்படி ஓடுற கேஸ் சொல்லிக்கிறேன், எதை எடுத்தாலும் அங்க நூல் கெட்ட இங்க நூல் கெட்ட இந்த ஓடுற கேஸ் சொல்லிக்கிறேன், இது அங்க இங்க போட்டு கடைசியில ஒரு ஹிந்து பூசாரியார் ஒன்றை போய் கேட்கிறேன். அவர் சொல்லியிருக்கிறாரு, இதுக்கு ஒரே ஒரு மனு தான் இருக்குது. அவங்க அந்த சிலையோட சிலை எனக்கு ஞாபகம் இல்லை, அம்மன் கோயில விநாயகர் கோயில ஞாபகம் இல்லை. இத்தனை நாள் இந்த தொண்ணூத்தி ஒண்ணு இந்த தொண்ணூத்தி ஒன்பது என்ன போல பதினஞ்சு பதினாறு வருஷம். அப்ப அவர் சொல்லிக்கிறாரு, முச்சந்தி ஒன்று இல்ல, முச்சந்தி ஒன்று இல்ல, இந்த சின்ன சிலை ஒன்றை வச்சு நீங்க நாற்பது நாளைக்கு எப்படியோ பால் ஊத்தணும்னு சொல்லிக்கிறோம். இது நடந்திருக்கிறது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முந்தைய, ஐம்பது வருஷத்துக்கு முந்தி, இது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முந்தி நடந்த சப்ஜெக்ட். அப்ப அந்த டைம்ல எல்லாம் சேல காணி காணி சொல்ல சொன்ன எஸ்டேட் சைட் மாதிரி காணி சொந்தம் இல்லை. அப்ப இவன் ஒரு மூணு சந்தி ஒன்று இல்ல, குட்டி சிலை ஒன்றை கொண்டு போய் வச்சு இந்த ஆட்சி மேல செஞ்சுக்க டெய்லி அந்த அந்த பாலை ஊட்டி செஞ்சு வந்திருக்கிறாங்க. எஸ்டேட் சைட்ல சும்மா இருப்பாங்களா? பார்த்த இந்து சகோதரர்கள் அவங்க என்ன செய்வாங்க, அது முஸ்லீம் பொம்பளை ஒன்றே செய்யறா வந்து அவனும் பால் ஊட்டி ஸ்டார்ட் ஆகுது. இப்ப நாற்பது நாளும் அவங்க அவருக்கு என்ன கலக்கம், இவருக்கும் ஞாபகம் இல்லை, இவர் எனக்கிட்ட சொல்றவருக்கும் புள்ள லீக்குது, அவன் உம்மம்மான்ற. அதுக்கு பிறகு இவ இவங்கெல்லாம் குடும்பத்துல என்ன செய்றீங்க உம்மா, இவங்களுக்கு உம்மாவே இவங்களோட வாப்பாவா உம்மா சொல்லிக்கிறா, என்ன அப்பா என்னம்மா நீங்க இந்த வேலை செய்றீங்க அப்படி இப்படின்னு சரின்னு சொல்லிட்டு இவட வேலை முடிஞ்சு இவ விட்டுட்டு வந்துட்டான். இப்ப இவன் இதை எடுக்க இந்து சகோதரர்கள் உடல் எடுக்குவாங்க, அவங்க பாலை விட்டு ஸ்டார்ட் ஆகுது. ஒரு மாசம், ரெண்டு மாசம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அது கொஞ்ச நாள் விடம் உண்டாவி கட்டு கட்டி அதை கட்டி இதை கட்டி. கண்ணியத்துக்குரிய கணவர்களை பள்ளியில் சொல்றேன், தொண்ணூத்தி ஒன்பது இல்லாட்டி ரெண்டாயிரம் ஆண்டு நான் போய் பாக்குறேன், அவ்வளோ பெரிய காணியில பெரிய பவுண்டேஷன் பவுண்டேஷன் போட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்ப அந்த சிலையை வச்சுக்கிறது ஒரு நாலு அடி பெரிய மேச மாதிரி கட்டி அதுக்கு மேல ஒரு ஆறு ஏழு அடி பெரிய சிலை வந்து உட்கார்ந்து.
அதை பார்த்துட்டு சொன்னாரு, புறம் அந்த வயசாளி மௌத்தா போகாட்டும் தௌபா செஞ்சு செஞ்சு அழுந்தாவாம், அழுந்து அழுந்து தௌபா செய்வாவாம். நான் தானே உருவாக்கினேன், நான் தானே. அவன் மௌத்தா போகும் வரைக்கும் அழுந்து எப்பவுமே அழுவான், அழுந்து அழுந்து தௌபா செய்வான். தெரியாம செஞ்சது, தெரியாம வச்சு வந்து இன்றைக்கு ஒரு பெரிய கோயில். அப்புறம் அதை நல்லா விளங்கணும். இது அதுலயும் பேஸ்புக்லயும் அதுலயும் இதுல நீங்க ஒரு பாவத்தை போடுவீங்க, ஒரு படம் புதிய படம் வந்தா போடுவீங்க, அதை சேர்த்து நாலு பேர் பார்த்தா முழு பாவமும் உங்களுக்கு. எனக்கு தெரியும், சிலோன்ல கொஞ்ச நாளைக்கு முன்ன என்ன ரெண்டு வருஷத்துக்கு முன்னால ஒரு முஸ்லீம் வாலிபர் சம்பளத்தை எடுத்தாரு முப்பத்தி ஒன்னாம் தேதி, நாளைக்கு ஒன்னாம் தேதி நினைக்கிறேன். அப்ப நாளைக்கு என்ன செய்ய ஊருக்கு போகணும். இவர் ஊருக்கு போகாம போட்ட முதல் படத்தை ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும் இவருக்கு ஆசை. எங்கட சில கிறுக்கனுக்கு அப்படி ஒரு ஆசை இருக்கிறார், படம் போட்டா ஃபர்ஸ்ட் ஷோ இல்ல இங்க பதில் சாப்பாக்கள் அந்தஸ்து போறோம் என்னவா. இந்த சின்ன சிட்டி எல்லாம் பார்த்தா எங்கட சோழ தலைவி மேல நின்று கொண்டிருக்கிறார். என்ன ஆச்சு? இந்த வாலிபர் நெருங்கி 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 முன்னுக்கு போனாரு. ஓவர் கிரௌட் ஆகிடுச்சு, கீக்கொரு சத்தம் கேட்டுச்சு, கத்தினாரு, விழுந்தாரு, வெளியே கொண்டாந்தாங்க. ஹாஸ்பிட்டல் கூட போக்களை கேள்விப்பட்டு அவர் வெளியே வந்ததோட மவுத்து சிலோன்ல நடந்தது. ஏ இப்ப இதுக்கு தஷ்கீல் பண்ணின எல்லாத்துக்கும் அந்த பாவம் வருமா பாதிச்சா? அல்லாஹ் பாதுகாக்க. அதாவது நாங்க பாவம் என்று தெரியாம நீ பாவத்தை பப்ளிஷ் பண்ணுறோம். ஷார்ட்டா சொன்னா நீங்க அப்டேட் பண்ணக்கூடிய welcome tune, உங்களோட ரிங்கிங் டோன், நீங்க பேஸ்புக்ல அப்டேட் பண்றது, ஷேர் பண்றது, லைக் பண்றது, வாட்ஸ்அப்ல அனுப்புறது, முழுக்க முழுக்க எது எதெல்லாம் ஹராத்த செய்றீங்களோ அந்த ஹராத்த பார்த்த எல்லா ஷேர் ஷேரிங் எஃபில மட்டுமில்ல, உங்களோட முன்கர் நக்கி கேள்வி கேட்கிற நேரம் ஆமால் நாம பத்தோடையும் ஷேர் ஆகி கொண்டீங்க. அல்லா பாருங்க, அல்லா பாருங்க. கணேசத்துறை கனவான்களே, வாலிபர்களை விளங்குங்க. பாவ உலகத்துல நாங்க இன்றைக்கு மிதந்து கொண்டிருக்கிறோம். பாவ உலகத்துல மிதந்து கொண்டிருக்கிறோம். யார் மரணிக்கும் வரைக்கும் யாருக்கு ஒப்பாக வாழ்ந்தானோ கியாமத்தினால அவனுடன் எழுப்பப்படுவான். இப்ப நான் சும்மா கேட்கிறேன், கியாமத்தினால நான் பதில் சாப்பாக்கள் எழுப்பப்பட்டா நான் சொர்க்கவாதியா நரகவாதியா? சந்தேகம் இல்ல, சொர்க்கவாதி. ஃபிரௌனுடன் எழுப்பப்பட்டா என்ன இருக்கும்? ரசூல்லா சொன்னாங்களா இல்லையா? நம்ம ஃபிரௌன் ஹாமானுடன் எழுப்பப்படுவான், அவன் நரகவாதி. இப்ப யோசிங்க, என் ரோல் மாடல் யாரு? அந்த நடிகர், இந்த கிரிக்கெட்டர், அவன் இவன் என்று நீங்க சொல்லி அதே மாடலுக்கு வாழ்ந்தால் கியாமத்தினால யாரோடு எழுப்பட்டவன்?
அல்லாஹ் பாதுகாப்பு, அல்லாஹ் பாதுகாப்பு. இதுக்கு தான் சொல்றது, நாங்க தீனுடைய சூழலை கொண்டு வரணும், எங்களை வீட்டுல தீனுடைய சூழல் கொண்டு வரணும். நான் சொல்றது உங்களுக்கு காரமா இருக்கும், ஆனா உண்மை இதுதான். யார் யார்ல வீட்டு முன்னுக்கு சேட்டலைட் இருக்குதோ கண்ணீர் வடிங்க. ஏந்த வீட்டுல விபச்சாரத்தை கண்ணால பாக்குறோம் என்று நீங்க அடையாளம் போட்டு வச்சுக்கிறீங்க. யாருக்கும் சொல்லலுமா எங்களோட வீட்டுல சேட்டலைட் இருக்குது, நான் நியூஸ் மட்டும்தான் பாக்குறேன், அததான் சொல்றேன். உண்மையை சொல்லுங்க, அப்படி யாராவது இருக்கிறார்? வணக்கம், செய்திகள் ஆரம்பம், நியூஸ் போடு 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 போட்டாச்சு, இத்துடன் செய்திகள் முடிவடையும், ஓபன் ஓபன். அப்படி பாக்குற யாராவது இருப்பானா? இருப்பானா? இன்றைக்கு கிரிக்கெட்லே இல்லாத கூத்தெல்லாம் போதும். கிரிக்கெட்ல சிக்ஸ் அடிச்சாலும் கை தட்டுவான், போ அடிச்சாலும் கை தட்டுவான், அவுட் ஆகினாலும் கை தட்டுறான், ஸ்ரீலங்கா பெட் பண்ணாலும் கை தட்டுறான், பாகிஸ்தான் பெட் பண்ணால் என்னடா இப்படி பாக்குறான், எந்த சப்போர்ட்டர்ஸ் இவன் எந்த சப்போர்ட்டர்ஸும் இல்ல. ஒவ்வொரு விக்கெட்டுக்கும் ஆறு பேர் வந்து ஆடிட்டு போறாங்க. இன்றைக்கு அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி போது இதுல டான்ஸ் ஆட எல்லாத்தையும் வெச்சே இல்ல. கிரிக்கெட்ல இந்த அசிங்கம் நடக்கிற நேரம் நாங்க இல்லைன்னு சொல்லிடுமா? கண்ணியத்துக்குரிய கனவான்களே, நல்லா விளங்குங்க. நான் ஒரு சைக்கிள் உளவியல் ரீதியா ஒரு உதாரணம் சொல்றேன். ஒருத்தர் வாராரு, நான் மலைமையா சொல்லக்கூடிய உதாரணம் தான். ஒருத்தர் வாராரு வந்து, மச்சான் உனக்கு ஒரு கேஸ் தெரியுமா, உன்னை கொண்டாட்டி அதை முழுசூட்டிக்கிற பொடியன்னு எந்த நேரம் பார்த்து கொண்டிருக்கிறாள்டா, எப்படி இருக்கும்? நான் டெய்லி நோட் பண்ணினேன், எட்டு மணிக்கு பெல்கனில உட்கார்ந்தால் ஒன்பது மணி ஆகாதும் அவனே தான் பார்த்துட்டு இருக்கிறான். அளவாங்க போனா ஒரே கொத்து கொத்து. ஏ இப்படி ஒரு பொம்பளை பேரு. அதே போல ஒரு பொம்பளை கிட்ட பேசு, உங்களுக்கு தெரியுமாடா உங்களோட வெள்ளைக்கு ஏழு மணிக்கு வேலைக்கு போறேன், ஏழு மணிக்கு போறேன்ல, எட்டு மணிக்கெல்லாம் நிகம சந்தில பேட்டு அங்க காமன் சுத்தி வந்து வார, அதை பார்த்து கொண்டே இருந்து ஒன்பது மணிக்கு தான் தான் வேலைக்கு போறாங்க. என்ன அழுவ அழுவ உங்களுக்கு என்ன செய்ய போறேன், ஏன் இப்படி செய்றீங்க? அழுவாளா இல்லையா? இந்த டிவியில என்ன நடக்குது? டிவியில என்ன நடக்குது? நேரடியா உங்களோட மனுஷி பெல்கனிலிருந்து முழு இருக்கிற பொடியை நான் பார்த்தா அளவங்கால கொத்த பார்ப்போம். அவர் வீட்டுல உட்கார்ந்து குஷன்ல இருந்து பேரு போட்டு அழி மதிட்ட கொட்டிக்கேலா கேறவாங்க. இவர் பெரிய கம்ப்யூட்டர் என்ன போல் கண்டக்ட் அந்த என்ன போல் டிவி கொண்டாந்து வச்சு பார்த்துட்டு ஷா இவர் இல்லையா, ஏ வாங்களே வாங்க, ஒரு ஆள்கிட்ட பகல் போது இவன் அவங்க. அப்ப நீ யாரு கள்ள கொண்டாடு?
பொண்டாட்டி சொல்ற அந்த உங்களோட ஆத்த படம் போகுது, இவன் சொல்ற உங்களோட ஆத்த படம் போகுது. அப்ப நீ யாரு? மாப்பிள்ளையும் பொண்டாட்டி உட்கார்ந்து தேத்தண்ணி குடிச்சு குடிச்சு பாக்குற. நல்லா விலகுங்க. எங்கட கோபம் நல்லா எப்படி வச்சுக்கிறான்னு சொன்னா, எவ்வளவு பெரிய ஆள் என்றாலும் ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் இருந்தா நாங்க யார பார்ப்போம்? யாரா சொல்லல, நான் தான் பொம்பளையில பாக்குறது இல்ல, நான் ஆம்பளைய தான் பாக்குறேன். அவனை வேறமா யோசிப்பாரு. ஒரு ஆம்பளை பொம்பளையும் இருந்து ரெண்டு பேரும் அறக்குறையா இருந்தா நான் பொம்பளைய தான் பார்ப்போம், அவன் தான் ஆம்பளை. இதே மாதிரி தான் நெகட்டிவ் சைட்ல ஒரு பொம்பளை ஆம்பளை பொம்பளை தான் யார பாப்பா? பொம்பளையா பாப்பா. அவன் ஆம்பளை தான் பாப்பா. ஏன்னா ஃபீலிங் ஹோமோன்ஸ் அப்படிதான். இவன் ரெண்டு பேரும் உட்கார்ந்து தேத்தண்ணியை குடிச்சு குடிச்சு பாக்குற. அப்ப இவன் யார பாக்குற? ஆம்பளைய. அவன் யார பாக்குற? பொம்பளைய. இத சொன்னா என்ன சொல்லுவாங்க? அசரத்மானது மனசு சரியில்லையோ, அசரத்மான மனசு சரியில்லை, கெட்ட எண்ணமா. ஓ, உங்களோட தாத்தா தங்கச்சி தானே காட்டுறாங்க உங்களுக்கு. கண்ணியத்துக்குரிய கணவான்களே, ஒரு முஸ்லீம் கிராமத்துல நாங்க லேட்டஸ்ட் டெக்னாலஜிய பாவிக்க வானம் என்று சொல்லல, நல்ல வேலை. சேட்டலைட் பாவிங்க, இன்டர்நெட் பாவிங்க, பேஸ்புக் பாவிங்க. உங்களுக்கு தெரிஞ்சு நான் என்ன வித்தியாசமா விளங்கலாம், சில பேருக்கு என்ன சரியான வித்தியாசமா விளங்குறேன். ஆஹ் பேஸ்புக் பாவிங்க, வாட்ஸ்அப் பாவிங்க, உங்களுக்கு என்ன டெக்னாலஜிக்குமோ பாவிங்க. கத்தி டாக்டர் கையில இருக்கிற கத்தி மாதிரி இருக்கணும், கல்லண்ட கையில இருக்கிற கத்தி மாதிரி இல்லை. நான் சொல்லல ஒண்ணும் பாவிக்க வேணும். இன்றைக்கு உலகத்தை முஸ்லீம்கள் கலக்கிறதுக்கு காரணமே எல்லா டெக்னாலஜியும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் கண்டுபிடிச்சாலும் அடிக்கிற நாங்கடா, யூஸ் பண்ற நாங்க.